ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, வட்டார அளவில் முதலிடம் பரிசு பெற்ற, மாவட்ட அளவில் மூன்றாம் இடம் பெற்ற வில்லுப்பாட்டு. ம நம்ம மாணவிகள் மிக அருமையாக வில்லுப்பாட்டு பாடினாங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுற்றுச்சூழலை எப்படி பார்க்கணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வில்லுப்பாட்டு. அதை சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூலில் பிள்ளைங்க பாடினாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன்.
போதும்.
ஆரம்பத்திலே சந்தேகம் வந்துருச்சா?
கலைமகளே என்று பாட்டு பாடினோமேக்கா, கலைக்கு பிள்ளைகள் உண்டாக்கா?
ஏன் இல்ல, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு நோக்கு தெரியுமோ?
ஓ, தெரியுமே.
அதுவா இல்ல, அதுவும் நம்ம நாட்டுப்புற கலைகள ஒன்றான வில்லுப்பாட்டு மூலம் சில முக்கியமான செய்தி சொல்ல போறேன். அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்படி என்ன முக்கியமான செய்தி சொல்ல போறீங்கக்கா?
இன்னைக்கு சுற்றுப்புற தூய்மை பற்றியும் அதற்கு நம்முடைய பொறுப்பையும் பற்றி தான் சொல்ல போறேன். சுற்றுச்சூழல் தூய்மை தாய்க்குலமே, அம்மா தாய்க்குலமே, அத கேட்டா தான் சவாசமா உங்க மனமே, அம்மா உங்க மனமே. சுற்றுச்சூழல் பற்றி கேளு தாய்க்குலமே, அம்மா தாய்க்குலமே, அத கேட்டாதான் சவாசமா உங்க மனமே, அம்மா உங்க மனமே. இன்னைக்கு நாம அறிந்தோ அறியாமலோ சுற்றுப்புறத்தை மாசடை செஞ்சுட்டோம். ஐம்பூதங்களை நிலம், நீர், காற்று ஆகியவற்றை நச்சாக மாற்றிவிட்டோம்.
அக்கா அக்கா, ஐம்பூதம்னா அஞ்சு பிசாசு தானக்கா? ஏக்கா அது மோகினி பிசாசா இல்ல கொல்லிவாய் பிசாசா?
அட நீ வேற, நாம உயிர் வாழ அடிப்படை தேவைகள் தான் பூதம்னு சொல்றோம்.
ஓ அப்படியா?
சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைக்க வேண்டும் ஜனங்களே, சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைக்க வேண்டும் ஜனங்களே. நீர் நிலமும் காற்று மாசுபடாமல் என்றும் காக்கணும். நீர் நிலமும் காற்று மாசுபடாமல் என்றும் காக்கணும்.
சரி, தண்ணி நம்மள சுத்தப்படுத்துறது, அது நாம சுத்தம் இல்லாம ஆக்குறோமா? அது எப்படிக்கா?
தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவு நீர் ஆறு ஏரிகளை கலக்கிறதுனால நீர் மாசுபடுது.
அட ஆமா, எங்க வீட்டுல உள்ள ஆடு மாடையும் ஆத்துக்கு கூட்டிட்டு போய் தான் குளிப்பாட்டுறோம். எங்க வீட்டு அழுக்கு துணியும் ஆத்துல போய் தான் சோப்பு போட்டு தேய்க்கிறோம்.
அப்ப குற்றாலத்துல குளிக்கும் போது நாம கூட எண்ணெய் தேய்ச்சி சோப்பு போட்டு குளிக்க கூடாதா?
ஆமா, குளிச்சா தண்ணி எல்லாம் சுத்தம் இல்லாம அழுக்காயிடும்ல. சென்னையில ஒரு காலத்துல பாலாறாக பாய்ந்து விவசாயத்துக்கு பயன்பட்டு வந்த நதியை இன்று கழிவுநீர் செல்லும் நாற்றமிக்க கூவமாறாக மாற்றிவிட்டோம். நீ எந்த தண்ணியை குடிப்ப?
நான் எல்லாம் மினரல் வாட்டர் தான்க்கா குடிப்பேன். ஏன்னா இப்போ உள்ள தண்ணி சுத்தமாவே இல்லைல்ல.
நாம முந்தியெல்லாம் பைப்புல வர தண்ணி தான் குடிப்போம். அப்பெல்லாம் இந்த மாதிரி வியாதி வந்ததில்ல. இப்ப புதுசு புதுசா என்னென்னமோ வியாதி எல்லாம் வருது. சுண்ணாம்பு சத்துள்ள பொருட்களை கழிவு நீரில் சேர்க்கும் போது சுண்ணாம்பு சத்துள்ள பொருட்களை கழிவு நீரில் சேர்க்கும் போது நச்சுத்தன்மை குறைந்துவிடும், நச்சுத்தன்மை குறைந்துவிடும். பாதாள சாக்கடை மூலம் வேறு இடத்தில் சேர்க்க வேண்டும். பாதாள சாக்கடை மூலம் வேறு இடத்தில் சேர்க்க வேண்டும். நீர் மாசுபடுவதை தடுக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். நீர் மாசுபடுவதை தடுக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். சரி, அடுத்த நிலத்தை தூய்மையா வச்சிருக்கணும்.
அக்கா அக்கா எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது.
என்னது ஞாபகத்துக்கு வருது?
மக்கு குப்பைன்னு ஒண்ணு இருக்கா அக்கா? எங்க வீட்டு தெருல குப்பை வண்டி வரும்போதெல்லாம் மக்கு குப்பை மக்காத குப்பைன்னு பாட்டு பாடிக்கிட்டே வரும். எங்க அம்மா வேற என்னைய மக்கு மக்குன்னு சொல்லி ஏசுவாங்க, அதான் கேட்டேன்.
அது மக்கும் குப்பை. அது மண்ணோடு மண்ணா அழிஞ்சு போறது. மக்கும் தன்மை இல்லாத பிளாஸ்டிக் பொருட்கள், நெகிழிகள், பாலித்தீன் பைகள் போன்றவற்றை நாம் பயன்படுத்தும் போது நிலம் மாசுபடுகிறது. மேலும் விளைச்சலை பெருக்க செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் போன்றவற்றை நாம் நிலத்தில் போட்டு நிலத்தை நச்சாக்கி விட்டோம்.
அந்த நில அந்த நிலத்துல விளையும் உணவுப் பொருளும் நச்சுத்தன்மை கொண்டவையாகி நம்மை நோய்க்கு ஆளாக்கி.
ஆமா, நச்சாகி விட்டோம். பிளாஸ்டிக் பையினால மண் வளம் பாதிக்கப்படுமாக்கா?
ஆமா, அது மக்காத குப்பை இல்லையா? அதனாலதான் சீனா போன்ற நாடுகள்ல காகித பைகளை பயன்படுத்த தொடங்கினாங்க. குப்பையை குப்பை தொட்டியில் போடணும்.
ஆமா, போடணும்.
பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தாமல் இருக்கணும்.
ஆமா, இருக்கணும்.
அக்கா அக்கா காற்று எப்படி மாசுபடுகிறது?
தொழிற்சாலை வெளியிடும் புகை, வாகனங்கள் வெளியிடும் புகை, பட்டாசுகள் வெடிப்பதால் உண்டாகும் புகை போன்றவற்றை காற்றுடன் கலக்கும் போது காற்று மாசுபடுகிறது.
இந்த புகை ஓசோன் மண்டலத்தையே போய் பாழ்படுத்தி விடுகின்றன. சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைக்க வேண்டும்.
ஆமா, வைக்க வேண்டும்.
எரிபொருளை அளவோடு பாதுகாக்க வேண்டும்.
ஆமா, பாதுகாக்க வேண்டும்.
சாலை ஓரங்களில் மரம் நடுவதால் மாசு காற்றுப்படுவதை தவிர்க்கலாம்.
ஆமா, தவிர்க்கலாம். சரி, அதுக்கு நாம என்ன செய்யணும்? அதை முதல்ல சொல்லுங்க.
நமது குப்பை நமது பொறுப்பு என்ற எண்ணம் வர வேண்டும். அரசாங்கமும் பல நடவடிக்கைகள் எடுத்து வரு எடுத்து வருகிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அமைத்து மாற்று பணிகளை செய்து வருகிறது. எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் என்று தகுந்த ஆலோசனைகளை அமைத்து வழங்குகிறது.
நமது நமது சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைப்பதை நாம என்ன செய்ய வேண்டும்க்கா?
குப்பையை குப்பை தொட்டியில் போடணும்.
ஆமா, போடணும்.
பள்ளி வளாகத்தில் குப்பையை குப்பை தொட்டியில் போடணும்.
ஆமா, போடணும்.
ஓய்வு நேரத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பற்றி எடுத்துக் கூற வேண்டும்.
ஆமா, எடுத்துக் கூற வேண்டும்.
கண்ட கண்ட இடத்தில் எச்சில் துப்புதல், மலம் கழித்தல், சிறுநீர் கழித்தல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும்.
ஆமா, தவிர்க்க வேண்டும்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு
ஆமா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு
நம் அனைவரின் பொறுப்பு என உணர வேண்டும்.
ஆமா, உணர வேண்டும்.
அக்கா அக்கா இவ்வளவு நேரம் சுற்றுப்புறத்தை பற்றி அழகா எடுத்து சொன்னீங்க அக்கா, ரொம்ப நன்றி அக்கா.
சரி, இவ்வளவு நேரம் நம்ம சொன்னதை பொறுமையோடு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நன்றி சொல்லுவோமா?
ஓ, சொல்லுவோமே. விருப்பமுடன் வந்திருந்து வில்லு பாட்டை கேட்டவங்க ரசிச்சவங்க அனைவருக்கும் வணக்கம். விருப்பமுடன் வந்திருந்து வில்லு பாட்டை கேட்டவங்க ரசிச்சவங்க அனைவருக்கும் வணக்கம். வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கம். வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வில்லுப்பாட்டு மூலமாக சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.